Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி பாரம்பரிய அரிசி வகையில் ஒன்றான காட்டுயானம் அரிசியில் சாதம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் காட்டுயானம் அரிசியை நம்ம டயட்டில் சேர்க்கும்போது நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கிது அப்படிங்கிறத பற்றியும் இதில் இப்போ பார்க்க போகிறோம். காட்டுயானம் அப்படின்னு எதனால் பேர் வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது, அந்த நெற்பயிரோட உயரம் 7லேருந்து 8 அடி வரைக்கும் ஒரு யானையையே மறைக்கக்கூடிய அளவிற்கு உயர்ந்து வளரக்கூடியதாக இருந்தனால இதுக்கு காட்டுயானம் அப்படின்னு பேர் வந்துச்சு. மேலும் இந்த அரிசியை நம்ம சமைச்சு சாப்பிடும்போது நமக்கு ஒரு யானையோட பலம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனாலையும் இந்த அரிசிக்கு காட்டுயானம் அப்படின்னு பேர் வந்ததாக சொல்கிறாங்க. இந்த அரிசி இயற்கையாகவே பாலிஷ் பண்ணாமல் பதப்படுத்தப்படாமல் பார்க்குறதுக்கு சிவப்பு நிறத்தில் கொஞ்சம் தடிமனாக இருக்கும். இந்த சிவப்பு அரிசியில் புரதச்சத்து மற்றும் நார்ச்சத்து அதிகளவில் இருக்கிறனால கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வராமல் தடுக்குது. இப்போ நம்ம சாதம் சமைக்கிறதுக்கு 1 கப் காட்டுயானம் அரிசியை எடுத்திருக்கோம். காட்டுயானம் அரிசியை நம்ம டயட்டில் சேர்க்கும்போது செல்கள் மற்றும் நரம்புகளை ஆரோக்கியமாக வச்சிக்க உதவுது. இரத்த சோகை வராமல் தடுக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இப்போ இதில் அரிசி முங்குற அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அரிசி 3 மணி நேரம் நல்லா ஊறணும். இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. 3 மணி நேரம் கழித்து நம்ம இதை குக் பண்ண போகிறோம். இந்த காட்டுயானம் அரிசியை நம்ம டயட்டில் சேர்க்கும்போது உடலில் உள்ள செல்கள் மற்றும் திசுக்களை சேதப்படுத்துகிறத தடுக்குது. குளுக்கோஸ் லெவல் சீராக இருக்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. 3 மணி நேரம் இந்த அரிசி நல்லா ஊறின பிறகு இந்த அரிசியை 2 தடவை தண்ணி மாற்றி அலசி எடுத்துக்கோங்க. ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க காட்டுயானம் அரிசியில் செய்கிற சாதத்தை அவங்க டயட்டில் தாராளமாக சேர்க்கலாம். நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலோட அளவை குறைக்குது. அதனால ஹார்ட் ஹெல்த்துக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்குது. இப்போ அரிசியை நல்லா கழுவி எடுத்துட்டோம். 1 கப் அரிசிக்கு 3.5 கப் தண்ணி வச்சிங்கன்னா அளவு சரியாக இருக்கும். அது மாதிரி ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த காட்டுயானம் அரிசியில் சாதம் செஞ்சு சாப்பிடும்போது போன்ஸ் மற்றும் ஜாயின்ஸ் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகுது. இப்போ குக்கரில் 3.5 கப் தண்ணி எடுத்துருக்கோம். தண்ணி சூடானதும் அரிசியை ஆட் பண்ணிக்கோங்க.
நல்லா கொதித்து வரும்போது குக்கரை மூடிடுங்க. ஒரு விசில் வந்தோடனே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு 15 நிமிடம் அதை குக் பண்ணி எடுத்துக்கோங்க. 15 மினிட்ஸ் ஆன பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே திறக்காதீங்க, ஒரு கால் மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ கால் மணி நேரம் கழித்து நம்ம குக்கரை திறந்து பார்த்தோம்னா அரிசி நல்லா பொல பொலன்னு வெந்து அழகாக வந்திருக்கு. நம்ம ஒயிட் ரைஸ்க்கு காய் குழம்பு வச்சு சாப்பிட்ற மாதிரியே இதுக்கும் நம்ம காய் குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த சாதத்தை வேறொரு கிண்ணத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. வாரத்தில் 2 நாள் லஞ்சுக்கு இந்த மாதிரி காட்டுயானம் அரிசியில் சாதம் பண்ணி சாப்பிட்டா நமக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு காட்டுயானம் அரிசியில் செஞ்ச சாதத்துக்கு சைடிஷ்ஷாக முருங்கை பீன்ஸ் பொரியலும் வெங்காய முட்டையும் வச்சுருக்கேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.